நியூவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் பேங்க் ஆப் வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி ரீசார்ஜ் பண்ணும், எப்படி வித்ட்ரா பண்ணும், அண்ட் இதில் என்னென்ன ஆஃபர்லாம் இருக்குது, எப்படி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா ப்ராஃபிட் அப்படிங்கிற கெயின் பண்ண முடியும். ஸோ இதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு மேலே நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். கைஸ், இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வெப்சைட் வந்து நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பவர் பேங்க் வெப்சைட்டு. நல்ல இன்கம் அப்படிங்கிறது இதில் கிடைச்சிட்டு இருக்கு. நான் ஒரு ரெண்டு நாள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன் அமௌண்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் வந்து எனக்கு ரிசீவ் ஆச்சு. அடுத்ததாக ஒரு two thousand and one nought five rupees வந்து ரிசீவ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கிற பண்ணுறேன். ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஸோ வெப்சைட்டில் போய் என்னென்ன டீட்டெயிலாம் இருக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ லிங்க் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே வந்ததும் உங்களோட டீட்டெயில்ஸை தான் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் எல்லாம் கொடுத்து ப்ராப்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக லாகின் பண்ணி உள்ளே வந்ததும் இது போல் தான் காமிக்கும். அவங்களோட சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதில் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றின விஷயங்களை நம்ம பார்த்துடலாம். இன்வெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ டைப்பாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பவர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அடுத்ததாக ஸ்பீட், அடுத்ததாக கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டைப்பாக கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் எப்படிலாம் ஏர்ன் பண்ணலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்டினியூட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டேஸில் டோட்டல் ரிட்டர்ன்ஸாக six hundred and seventy eight rupees அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். டெய்லி இன்கம்மாக தேர்ட்டி த்ரீ ருபீஸ் அப்படிங்கிற கிடைக்கும். இதில் வந்து மினிமமாக ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இருந்தாலே நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து எடுக்க முடியும். டேரெக்டாக எடுத்த உடனே இந்த பிளானை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பட் ப்ராஃபிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஓகேங்களா? ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிறது வேணால் எடுக்கலாம். எந்த ஒரு ரெஃபர் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ இதில் அதிகமான ப்ராஃபிட் எடுக்கணும்னா என்ன பண்ணுங்கிற சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து விஐபி ஒன்னாக மாறணும், இல்லை விஐபி டூவாக மாறணும், அப்போ தான் உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, ஸோ இந்த விஐபி ஒன்னாக மாறணும் அப்படின்னா இந்த பிளான், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு பிளான், அதாவது இன்வெஸ்ட் அமௌண்ட் வந்து ஐநூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிடைக்கும். அறுபது நாட்களுக்கு கிடைக்கும். Total revenue seven thousand five hundred rupees. Sixty days after இந்த அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவரை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளானுமே அப்படி தான். அவங்க எத்தனை நாட்கள் கொடுத்துருக்காங்களோ அத்தனை நாட்கள் வந்து முடிந்த பிறகு நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு. ஸோ இதை பற்றின டீட்டெயில் பார்த்துடலாம். ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெய்லி இன்கம், டெய்லி வித்ட்ராவல், ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விஐபி ஒன்னாக மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பிளான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் விஐபி ஒன்னா என்னென்னா இந்த பவரில் இந்த ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டை நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க.
இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள ப்ராடக்ட்டை நீங்கள் பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விஐபி ஒன் ஆகிட்டீங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் விஐபி ஒன்னா விஐபி ஒனில் என்ன ப்ராடக்ட்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ விஐபி ஒன்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராடக்ட் வந்து ஸ்பீடில் கொடுத்துருக்காங்க. அதாவது டெய்லி இன்கம் டெய்லி வித்ராவலில் ரெண்டு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் கிடைக்கி, டோட்டல் ரெவன்யூ முந்நூற்றி இருபது ரூபா நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். விஐபி ஒன்னுக்கே வந்து இன்னொரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஏர்னிங் டேஸ் வந்து அஞ்சு நாட்கள் கொடுத்துருக்காங்க, டெய்லி இன்கம் நூற்றி இருபது ரூபா, டோட்டல் ரெவன்யூவாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு இது வந்து நீங்கள் விஐபி ஒன்னாக இருக்கீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே விஐபி டூவாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க two thousand two hundred rupees invest பண்ணுறீங்கன்னா ஏர்னிங் டேஸ் வந்து மூணு நாள் தான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா ஏர்ன் பண்ணலாம். டெய்லி இன்கம் டெய்லி வித்ராவல் தான். ஸோ இந்த ஸ்பீட் அண்ட் கண்டினியூட்டி ரெண்டை பொறுத்த வரைக்குமே டெய்லி இன்கம் டெய்லி வித்ராவல். இப்போ நீங்கள் விஐபி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா, இந்த கண்டினியூட்டியில். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து three thousand eight hundred rupees கொடுத்துருக்காங்க. ஏர்னிங்ஸ் வந்து தேர்ட்டி டேஸ் கிடைக்குமா. Daily income two nought nine rupees கிடைக்கும். Total revenue six thousand two hundred seventy rupees. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வித்ரா வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட்குள்ளே இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக முப்பத்தி ஒன்பதாயிரரூவாக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கண்டினியூட்டியில் கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. பட் கண்டிப்பாக சேஞ்சஸ் வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பவர், ஓகேங்களா? ஸோ இதில் இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக ஸ்பீடு, ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேக்லையும் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? Two hundred and four hundred ரெண்டுத்துலையும் invest பண்ணியிருக்கேன். கண்டினியூட்டி கண்டினியூட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட் இது, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் எப்படி வந்து முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேங்கிறத மெயினாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணேன். இதில் வந்து சிக்ஸ் செவன்ட்டி ருபீஸ் வந்துச்சுங்களா. அதை அப்படியே வந்து நான் வித்ட்ரா பண்ணாமல் பவரில் தூக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், ஓகேங்களா? இந்த பவரில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். இப்போ நான் பவரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன்னா இந்த ஸ்பீடில் இருக்க இந்த ப்ராடக்ட்டில் நான் பை பண்ண முடியும், கரெக்டுங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணேன். ஸோ இப்படி தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணேன். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். ஸோ எந்த வெப்சைட்டில் யார் ஜாயின் பண்ணாலும் சரி, எனக்கு கண்டிப்பாக நீங்கள் டெலகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபிஃப்டி ருபீஸ் வந்து என்னோட சைட்லேருந்து நான் போனஸ் அப்படிங்கிறது கொடுக்குறேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயங்கள் இருக்குது, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து விஐபி லெவல் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி விஐபி ஒன்றுனா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும், விஐபி டூ ஆகணும்னா எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறத நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக ரீசார்ஜ் வித்ராவல், இதை பற்றி பார்த்துடலாம். ஆல்ரெடி வித்ராவல் பற்றி சொல்லிட்டேன். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இருந்தாலே நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ரா பண்ண முடியும். சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வித்ராவல் வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ்க்குள்ளேயும் ரிசீவ் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து பிடிஎஃப் அனுப்பிவிடுங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை அவங்க உங்களுக்கு செக் பண்ணி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோதாங்க விஷயங்கள். அது மாதிரி வித்ராவல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போ வேணால் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரீசார்ஜ், ரீசார்ஜை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் சேனலை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ரீசார்ஜ் அமௌண்ட்டை நீங்கள் இங்கே என்டர் பண்ணிக்கலாம். நூறுரூவாலேருந்து எவ்வளோ வேணால் என்டர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களோட ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எப்படி கஸ்டமர் கேருக்கு மெசேஜ் பண்ணணும்னு சொல்கிறேன். ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கான்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ ஒரு மூணு ஆப்ஷன் கிட்ட காமிக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று கண்டிப்பாக யூஸ் ஆகும், ஓகேங்களா? கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்குது. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். நான் கிட்டத்தட்ட வந்து இந்த வெப்சைட்டை ஒரு ஒன் வீக்காக ஃபாலோ பண்ணிட்டு தான் நான் ஷேர் பண்ணுறேன். அதே போல் இதில் டெய்லி கோட் அப்படிங்கிறது கொடுக்காங்க. அது போக டெய்லி சைன்இன் டாஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து நீங்கள் சைன்இன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அவங்க வந்து ஒரு கோடு கொடுப்பாங்க. அதை நீங்கள் இங்கே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலேருந்து ஒரு சைன் அப் போனஸ் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் பார்த்தா ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். I think இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.